விஜய் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே பிடித்த ஒரு serial தான் baakiyalakshmi. இந்த serial இல் அமிர்தா அப்படின்ற கதாபாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நடித்தவங்க rithika அவர்கள். rithika அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, நான் சொல்லி தெரியணும்னு அவசியமே இல்லை. பட் ஆனால் இவங்க baakiyalakshmi சீரியல்லேருந்து திடீர்னு வந்து விலகிட்டாங்க. முன்னறிவிப்பே இல்லாமல் சடனாக அவங்களுடைய கல்யாண ஃபோட்டோஸ் வந்துச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த சீரியலில் தொடர்ந்துட்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் ஏன் சடனாக வந்து விலகிட்டாங்க, ஒருவேளை கன்சீவ் ஆகிட்டாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்களே சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது baakiyalakshmi serial வந்து நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய அம்மா வீட்லேயோ இல்லை என்னுடைய கணவரோ இல்லை என் கணவருடைய வீட்லேயோ யாருமே வந்து நான் நடிக்கிறதுக்கு நோ சொல்லவே இல்லை. என்னுடைய இது வந்து நீங்கள் உங்களுடைய ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. பட் ஆனால் என்னுடைய உடல்நிலையில் ஒரு சில இது இருந்தது, உடல்நிலை சரியில்லை, அதனால் வந்து நான் இந்த baakiyalakshmi சீரியல்லேருந்து விலகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் கன்சீவ் ஆனேன். சரி, கடவுள் கொடுத்த வரம், நான் வந்து இதை நான் வந்து கண்டினியூ பண்ணிக்க விரும்பிக்கிறேன் இந்த வாழ்க்கையிலன்னு சொல்லிட்டு நான் குழந்தையும் நல்லபடியாக நான் வந்து பெற்றுக்கிறேன். இதுக்கப்புறமா குழந்தையெல்லாம் கொஞ்சம் ஒரு இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் வந்து திரும்பவும் நடிக்க வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.